வணக்கம் சொந்தங்களே, நாம் வந்து இப்போ புதுக்கோட்டையிலேருந்து இலுப்பூர் போகிற வழியில் அன்னவாசல் இங்கே தான் இருக்கோம். இதில் நீங்கள் அன்னவாசல் தாண்டி இலுப்பூர் போகிற ரூட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மஞ்சள் கலர் ஒரு போர்டு ஒன்று இருக்கும். இந்த போர்டை ஒட்டி கொஞ்சம் உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு இந்திய அரசு தொல்லியல் துறையோட நினைவு சின்னம் வந்து ஒன்று உள்ளே இருக்குது. பெரும்பாலும் இந்த மாதிரி மஞ்சள் கலர் போர்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சமண சமயம் தொடர்பான ஏதோ ஒரு எச்சம் வந்து அந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இது வந்து மதுரை சமண பண்பாட்டு மன்றம் அப்படிங்கிறவங்க அந்த சமண பண்பாட்டு மன்றம் வந்து தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ஊர்லேயும் இருக்க அந்த சமண சமய தடயங்களை எடுத்து அவங்க இந்த மாதிரி ஒரு போர்டு வச்சு அதை அடையாளப்படுத்துவாங்க. இந்த மாதிரி நீங்கள் மஞ்சள் கலர் போர்டு எங்கே பார்த்தாலும் அங்கனக்குள்ளே வந்து ஒரு சமண சமயம் தொடர்பான ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறது வந்து தெளிய தெளிவாக தெரியும். சரி வாங்க, இப்போ உள்ளே போய் இது என்ன சிற்பம் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். புதுக்கோட்டையிலேருந்து இலுப்பூர் போகிற வழியில் இந்த இடத்த வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா சுற்றி அந்த பச்சை கலர் ஃபென்ஸு, ஏஎஸ்ஐ ஃபென்ஸ் போட்டிருக்கும். இது எதனால் போட்டிருக்கு அப்படின்னா இங்கே ஒரு சிற்பம் ஒன்று இருக்குது. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு சிற்பமாக பார்க்கப்படுது. அதனால தான் இந்த இடம் வந்து இப்படி ஏஎஸ்ஐ வந்து ப்ரோட அவங்களுடைய ஆளுகைக்கு கீழே எடுத்து இந்திய அரசு தொல்லியல் துறை வந்து இதை ஒரு நினைவு சின்னமாக பராமரிச்சுட்டு வர்றாங்க. இப்போ இந்த சிற்பம் என்ன மாதிரியான சிற்பம், இது ஏன் அவ்வளோ முக்கியத்துவமானது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து இப்போ நம்ம உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. இது ஒரு சமண சமயம் சார்ந்த ஒரு சிற்பம். ஆனால் இந்த சிற்பத்தில் வந்து தலை கிடையாது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மேலே வந்து அந்த டெக்கரேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த கொடிகள் போகிற மாதிரி, அடுத்து அந்த முக்கொடை இருக்குது. அதே மாதிரி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா யக்ஷன், இன்னொரு பக்கம் யக்ஷி இருக்கிறது இருக்குது. அதே மாதிரி அமர்ந்த நிலையில் இருக்குது. ஆனால் தலை மட்டும் துண்டிக்கப்பட்ட ஒரு நிலைமையில் இருக்குது. தலை கிடையாது இந்த சிற்பத்துக்கு. இது யார் அப்படின்னா இருபத்தி நாலாவது தீர்த்தங்கரான வர்த்தமான மகாவீரர். அந்த மகாவீரருடைய ஒரு சிற்பம் தான் இந்த சிற்பம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சிற்பம் மட்டும்தான் இருக்கும். முன்னாடி வந்து சாலை ஓரமாக இருந்துச்சு. அப்புறமா இந்திய அரசு தொல்லியல் துறை வந்து அதுக்கு ஒரு கீழே ஒரு பீடம் மாதிரி கட்டி அது மேலே இந்த சிற்பத்தை வச்சு சுற்றி வேலி அமைச்சு இதை வந்து ஒரு நினைவு சின்னமாக பராமரிச்சுட்டு வர்றாங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சமண சமயம் தொடர்பான சின்னங்கள் வந்து நம்ம நிறையா பார்க்கலாம். அது சமணர் படுக்கையாக இருக்கட்டும், சமண சிற்பங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளால் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு சமண சிற்பம் தான் இந்த அன்னவாசலில் இருக்க இந்த சிற்பம். இந்த சிற்பத்துக்கு வந்து தலை கிடையாது. இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து இங்கே தமிழ்நாட்டு வரலாறை பொறுத்த வரைக்கும் சமண சமயம் வந்து ரொம்பவே வந்து செல்வாக்கு பெற்றிருந்துச்சு. எல்லா அரசருடைய செல்வாக்கையும் பெற்றிருந்துச்சு. ஆனால் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாம் நூற்றாண்டு எட்டாம் நூற்றாண்டு வாக்கிலலாம் வந்து அந்த பக்தி இயக்கம் இதெல்லாம் வந்து உருவான அந்த காலகட்டத்தில் வந்து சமண சமயம் வந்து அந்த அரசர்கள்ட்ட வந்த அந்த ஆதரவை வந்து இழக்குது. அந்த மாதிரி இழக்கிற அந்த சமயங்களில் வந்து நிறைய இடங்களில் வந்து சமண சிற்பங்களும் சரி, சமண மத தடயங்களும் சரி, சமணர்களும் சரி, பௌத்தர்களும் சரி, பௌத்த மத சிற்பங்களும் சரி நிறைய இடங்களில் சிதைக்கப்படுது. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இந்த சிலையோட இந்த தலையும் வந்து துண்டிக்கப்பட்டிருக்கலாம். இந்த சிற்பங்கள்லாம் என்ன அப்படின்னா பொதுவாக சமண சமயத்தில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி நாலு தீர்த்தங்கர்கள் இருக்காங்க. அந்த இருபத்தி நாலு தீர்த்தங்கர்களுக்குமே வந்து சிற்பங்கள் இருக்கும். அதில் ஒரு தீர்த்தங்கரோட சிற்பம் தான் இந்த சிற்பம். இது வந்து இருபத்தி நாலாவது தீர்த்தங்கராக கடைசி தீர்த்தங்கரான வர்த்தமான மகாவீரர் அவருடைய சிற்பம் தான் இங்கே இருக்க இந்த சிற்பம்.
பொதுவாக சில சமண சிற்பங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சமண தீர்த்தங்கரர் மட்டுமே அமர்ந்திருக்க மாதிரியான ஒரு சிற்பம் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சிற்ப தொகுதியாகவே இருக்குது. அந்த மரமாக இருக்கட்டும், அந்த கொடிகளாக இருக்கட்டும், முக்கொடையாக இருக்கட்டும், அந்த நான் முதலே சொன்ன மாதிரி யக்ஷன் யக்ஷி, அந்த பீடம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக ஒரு சிற்ப தொகுதியாகவே வந்து இந்த சிற்பம் வந்து இருக்குது. உங்களில் எத்தனை பேர் இந்த சிற்பத்தை பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.